நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் பாடி புகழ்வோம்
பரமனை பாடி புகழ்வோம்
நிகழ்ச்சிக்கு அன்பு நேயர்களை உங்களையும் நமக்காக இன்னைக்கு பாடி புகழ வந்திருக்கிற இவங்க எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன்.
ஜூலி, இன்னைக்கு யார் வந்திருக்காங்க தெரியுமா?
ஆல்ரெடி பார்த்த மாதிரி இருக்கு.
பார்த்த மாதிரி தான் இருக்குது. இவங்க யாருன்னா நம்ம டைசஸில் சரி எந்த காம்படிஷன்னாலும் இவங்க பேரில் ஒரு ப்ரைஸே எடுத்து வச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, புனித மிக்கேல் அதிதூதர் பேராலயம், நம்ம கேத்தட்ரல் கொயர் தான் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் அகைன் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Welcome to the show everyone. Julie, first part என்னன்னு கேட்டுடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், கேட்டுருவோமா?
கண்டிப்பாக.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், இன்னைக்கு என்ன பாட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க எங்களுக்கு?
இமை பொழுதேனும் என்னை பிரியாமல்.
இமை பொழுதேனும். ஓகே, ஏன் அதை அப்படி அந்த பாட்டு சூஸ் பண்ணீங்க?
இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நம்ம தனியாக இல்லை, கடவுள் நம்ம கூட எப்போவுமே நம்மளை பாதுகாத்துட்ருக்காருங்கிறத ஃபீல் பண்ண வச்சுட்டே இருக்கோம். அதனால் இந்த பாட்டை எடுத்திருக்கோம்.
அப்படியா? சரி, அதே ஃபீல் எங்களுக்கு எப்படி வருதுங்கிறத கேட்போமா ஜூலி?
கண்டிப்பாக கேட்டுடலாம்.
இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. எல்லாமும் தந்து என்னோடு இருக்கும் இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தில் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது. இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தில் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது. நலம் தரும் நல்லவரே, எழுந்திங்கு வாருமையா. குறைவில்லா புது வாழ்வு தருபவர் நீரல்லவா. ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் பாடி ஆண்டவர் உம்மை துதிக்க வந்தேன். இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக.
Super super. நிகழ்ச்சியோட ஃபஸ்ட்டு பாட்டே அழகா மெல்லிசையா இயேசுவை வாழ்க வாழ்கன்னு அழகா புகழ்ந்து பாடினீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே பாராட்டுக்கள். ஜெரோம், ஷோ முடிஞ்சோன்னே நான் உன்கிட்ட சொல்லுவேன்ல, இன்னைக்கு ஷோ நீ ரொம்ப நல்லா பண்ணேன்னு. அப்போ உனக்கு எப்படி இருக்கும்?
நல்லா உள்ள குளு குளுன்னு இருக்கும்.
மகிழ்ச்சியாக இருக்கும், கரெக்டா?
கரெக்டு.
ஸோ என்னோட வார்த்தையே இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, இறை வார்த்தை இயேசுப்பாவுடைய வார்த்தை வந்து எவ்வளோ வல்லமையாக இருக்கும்னு சரணம்ல அழகாக பாடினாங்களா, நீ கவனிச்சியா?
கவனிச்சேன்னு நினைக்கிறேன்.
உன் திரு வார்த்தையை தியானிக்கும் போது நல்ல நிலைமானேன்னு ரொம்ப அழகாக பாடினாங்கல்ல.
நல்லா பண்ணாங்க. நான் என்ன கவனிச்சேன் தெரியுமா? அவங்க ஃபர்ஸ்ட் லைன் இருக்குல்ல, இமை பொழுதேனும் என்னை பிரியாமல், அது இவங்க மறைமுகமாக இவங்க சர்ச்சோட ஹீரோ யார்?
புனித மைக்கேல் இருக்கார்ல, அவருக்கு இவங்க அப்படியே மறைமுகமாக சொல்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. நல்ல தாட் ப்ராசஸ், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே ஜோலி, அடுத்த பாட்டு கேட்டுருவோமா?
கேட்டுருவோம். பரமனை புகழ அடுத்தது என்ன சாங் பாட போறீங்க?
என் அன்பு தேவன் பாட்டு பாட போகிறோம்.
இந்த பாட்டு எவ்வளோ ஸ்பெஷலானது உங்களுக்கு?
நம்ம எல்லாத்தையுமே உள்ளங்கையில் பொறிச்ச இறைவனை நம்ம ஹார்ட்டில் எழுந்து வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். அதனால இந்த பாட்டு எங்களோட ஹார்ட்டில் ரொம்ப க்ளோஸ் இடத்த பிடிச்சிருக்கு.
சூப்பர். இவங்க பாடினா நம்ம ஹார்ட்லேயும் ரொம்ப க்ளோஸான இடத்த இந்த பாட்டு பிடிக்கும் நான் நம்புகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் கேளுங்க.
என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. இருள் சூழும் உலகில் அருள் கோடி தருகின்றார், என்னாலும் பேரின்பமே. இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். உள்ளங்கையில் என்னை நீ பொறித்தாய், உயிரான உறவாக உன்னில் இணைத்தாய். தாய் கூட மறந்தாலும் மறவாதவர், தானாக என்னை தேடி உறவானவர். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய்.
கலைமான்களே தேடும் கதை போலவே கண்ணான உன்னை தேடி உளம் வாடுதே. அழியாத உணவாக என சேர்ந்த உன் அருளாலே என்னை தேற்றி உமதாக்குமே. இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். இறைவா வருவாய், இதயம் எழுவாய், நிறைவாய் நிலையாய் நிதமும் தொடர்வாய். என் அன்பு தேவன் என்னை தேடி வருகின்றார், என் நெஞ்சில் ஆனந்தமே. இருள் சூழும் உலகில் அருள் கோடி தருகின்றார், என்னாலும் பேரின்பமே.
செம செம, ரொம்ப அழகாக அன்பு தேவனை புகழ்ந்து பாடினீங்க. என்ன ஜெரோம்?
ஆமாம் ஜூலி, ஆக்சுவலி எனக்கு ஒரு விஷயம் தோணுது. ஒரு மினிமம் ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் இந்த பாட்டு அதிகமாக கேட்க முடியும். இப்போ புழக்கத்தில் அவ்வளோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. அதுவும் ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து என் அன்பு தேவன் அப்படின்னு அந்த இடத்துல அழுத்தும் போது எனக்கு தெரியல, அப்படியே நானே என் மெமரி லேண்டில் அப்படியே கீழே விழுந்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, கேட்ட நிறையா பேத்துக்கு அந்த ஃபீல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பியூட்டிஃபுல்லான ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் கொடுத்த உங்களுக்கு once again thank you so much. என்ன ஜூலி, அடுத்த பாட்டு என்ன கேட்போமா?
கண்டிப்பாக கேட்டுடலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
பியூட்டிஃபுல்லாக ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் கொடுத்துட்டீங்க. அடுத்து என்ன பாட்டு வச்சுருக்கீங்க?
அடுத்து நாங்கள் பாட போகிற பாட்டு வந்து அதிசயங்கள்.
ஓ, சொல்லி வச்ச மாதிரி மறுபடியும் அதே மாதிரி ஒரு பழமை உணர்வு. ஓகே, சொல்லுங்கள்.
நாங்கள் ஏன் அதிசயங்கள் பாட்டு சூஸ் பண்ணோம்னா, இந்த பர்டிகுலர் சாங் வந்து காட் நமக்கு எவ்வளோ அதிசயங்கள் செஞ்சுருக்காருங்கிறத அதிகமாக நினைவூட்டுது. ஸோ இந்த சாங் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
என்ன ஜூலி, அதிசயங்கள் செய்கிறவர்கள் என்ன பண்ணுறான்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக ஜெரோம். 3.5 வருஷம் ஏசப்பா செஞ்ச பணிவாழ்வில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் செஞ்சுக்கிறாங்க. அதை ஆனந்தமாக பாட வந்திருக்காங்க. நம்மளும் அதை ஆனந்தமாகவே கேட்போம். வாங்க.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிளந்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிளந்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் வார்த்தையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் வார்த்தையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
பியூட்டிஃபுல்லான ஒரு பஜன் கேட்ட ஃபீலிங் இருந்துச்சு ஜூலி. அதுவும் குறிப்பாக கீபோர்டிஸ்ட் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லணும். தபேலாவை ரிதமில் வச்சதாகட்டும், and I'm not sure whether இது veena or sitar, but whatever it is, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிளெண்டாக இருந்துச்சு. உங்கள் டீம் ஒன்ஸ் அகெயின் பாராட்டுக்கள். ஜூலி, உங்களுக்கு என்ன ஃபீலிங் கொடுத்தது இந்த பாட்டு?
ஏசுப்பா செஞ்ச அற்புதங்களை எல்லாம் படிச்சிருக்கேன், கேட்டிசமில் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆனால் அது பாட்டாக கேட்குறப்ப ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துச்சு ஜெரோம்.
நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பாட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இந்த பாட்டை போட்டு விடுங்க. பெட் டைமில் நம்ம சொல்லக்கூடிய ஸ்டோரிக்கு பதிலாக இதை வச்சுக்கலாம். ஏன்னா செங்கடலை பிரிச்சார் அப்படின்னு வரவன் அவங்க கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க, அது என்ன? அப்போ நீங்கள் கதை சொல்லலாம். இதை ட்ரை பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லுங்கள். ஜூலி, நீங்கள் கூட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கறனா பார்க்கலாம். So with that note, last song என்னன்னு கேட்கலாமா?
கண்டிப்பாக. நிகழ்ச்சியோட கடைசி பாட்டாக பரமனை பாடி புகழ என்ன பாட்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க?
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன் உறவே நீ அப்படின்ற ஒரு பாட்டு பாட போகிறோம்.
ஏன் இந்த பாட்டு சூஸ் பண்ணீங்க?
இது கடவுளுக்கும் எனக்கும் உள்ள உறவை வந்து அழகாக வந்து வெளியே சொல்லுது. அதனால் இதை சூஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். இந்த அழகான பாட்டை நம்மளும் கேட்கலாம் வாங்க.
உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றார் அன்பு தெய்வமே. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா. உறவே வா, உயிரே வா, எழுந்து வா, மகிழ்ந்து வா.
உள்ளமெனும் கோவிலில் உறவெனும் தீபமே, வாழ்வெனும் சோலையில் வந்திடும் வசந்தமே. அன்பனே நண்பனே உன்னை அழைத்தேன் வா, ஆன்ம உணவே அருளின் வடிவே அடியேன் இல்லம் வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா, அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. துன்பமெனும் வேளையில் அன்புடன் அணைக்கவே, துணையென வாழ்வினில் என்னுடன் தொடரவே. இறைவனே இயேசுவே இதயம் எழுந்து வா, நாதனே நேசனே பாசமாய் நீ வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா, அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே.
ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக அழகாக இந்த பாட்டை ப்ரெசென்ட் பண்ணீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பாட்டை கேட்டிருந்த நிறையா பேர் ஏதோ ஒன்று தேடி இருப்பீங்க, கிடச்சிருக்காது, நினச்சிருப்பீங்க, அது நடந்திருக்காது. அப்படி கஷ்டப்படுற மனசுக்கெலாம் இந்த பாட்டோட பல்லவி ஒரு மருந்தாக போட்டிருக்கோம், ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா ஜூலி? அதுக்காகவே உங்கள் எல்லாத்துக்கும் மறுபடியும் ஒரு முறை வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். என்ன ஜூலி, என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட், ரொம்ப சரியாக சொன்னேன். நேயர்களே, இந்த வாரம் நமக்காக திருப்பியும் வந்து 4 பாடல்கள் சூப்பராக பாடி அசத்துன சென்ட் மைக்கேல்ஸ் கத்தீட்ரல் கொயர் இவங்களுக்கு உங்கள் சார்பாகவும் ஜீவஜோதி கலை தொடர்பகம் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
இந்த வாரம் அப்படியே நாஸ்டாலஜிக்காக போச்சு. இன்னும் பல பாடல்கள் புதிய கொயர் டீமோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜீரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தில் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது. இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தில் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது.